மனைவி பெண் பூக்கிறாள், திருமணத்தால் மணக்கிறாள், தாய்மை அடைந்தவுடன் தெய்வமாகிறாள். தாய்மை இறைமைக்கு ஒப்பாகும். இது சான்றோர் சொல். தனக்கென வாழாத தவம், கணவன்தான் இவள் உலகம், பிள்ளைதான் பேரன்பு. தனக்கென வாழாத தவம், கணவன்தான் இவள் உலகம், பிள்ளைதான் பேரன்பு. இவள் தவப்பணி கணக்கில் வைப்பதில்லை, ஆண் ஆதிக்கனுக்கு புரிவதில்லை. இவளது தவப்பணி கணக்கில் வைப்பதில்லை, ஆண் ஆதிக்கனுக்கு புரிவதில்லை. நம்மை வாடாமல் காக்கும் வர்ணம் மனைவி. விடியும் முதல் நித்திரை தொடரும் வரை எத்தனை பணிச்சுமை. உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்தும் நண்பனே, புரிந்து கொள் அவளின் ஓய்வில்லா ஓட்டத்தை. மனைவி நமக்காக படைத்த காவியம், அவள் காலத்தால் தீட்டாத ஓவியம். தாய் நம் தொடக்க அத்தியாயம், மனைவி நம் முடிவின் மூலதனம். தாய் நம் தொடக்க அத்தியாயம், மனைவி நம் முடிவின் மூலதனம். மனைவி இறையின் வடிவம். அவள் இல்லாத ஓரிரு நாட்கள் இனிக்கும், மூன்றாம் நாள் நம் மனம் முணுமுணுக்கும். வாசலில் நம் விழிகள் வட்டமிடும், ஏக்கத்தோடு எப்ப வருவாய் என. அவள் சிந்தனை ஓட்டத்தில் நொடிகளெல்லாம் நம்மை நோக்கியே. மீண்டும் சொல்கிறேன், மனைவி இறையின் வடிவம். ஆதிக்கத்தை நிறுத்து, அன்பை செலுத்து. அன்புடன் மணிகண்டராசு.